விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. மழையானது தேவையான காலத்தில் பெய்யாமல் இருந்துவிட்டால் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் பசியானது நிலைத்து நின்று எல்லா உயிர்களையும் துன்புறுத்தும். தஸ்மாதக்னிஹ சமிதோ யஸ்ய சூரியஹ சோமாத் பர்ஜன்ய ஓஷதயః பிருதிவ்யாம் புமான்னேதஹ சிஞ்சதி யோஷிதாயாம் வஹ்னிஹ பிரஜாஹ புருஷாத் சம்பிரசூதாஹ. பிரம்மத்தில் இருந்து சூரியனும் சந்திரனும் மேகங்களும் தோன்றுகின்றன. மேகங்கள் பொழியும் மழையிலிருந்து பூமியின் மீது தாவரங்கள் தோன்றுகின்றன என்கிறது முண்டகோபனிஷத். சர்வேஷாம் கோ ஜீவனஹேதுஹு ச பர்ஜன்யஹ. கேள்வி, எல்லோருடைய ஜீவனத்துக்கும் காரணம் என்ன? இதற்கான பதில் மழை. இதை கூறுகிறது பிரஷ்னோத்தர ரத்னமாலிகா.